மதுரை மாநகராட்சி வரி செலுத்தாத வணிக நிறுவனத்தின் குடிநீர் மற்றும் பாதாள சாக்கடை இணைப்பு துண்டிப்பு மாநகராட்சி நடவடிக்கை. மதுரை மாநகராட்சி பகுதிகளில் உள்ள வீடுகள், வணிக நிறுவனங்கள், மருத்துவமனைகள், தனியார் பள்ளிகள், அரசு அலுவலகங்கள், பெரிய நிறுவனங்கள், மால்கள், திரையரங்குகள் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களில் சொத்து வரி, பாதாள சாக்கடை கட்டணம், குடிநீர் கட்டணம் மற்றும் கடை வாடகை வசூல் செய்யும் பணிகள் மாநகராட்சி வருவாய் பிரிவின் மூலம் குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிரமாக வசூல் செய்யும் பணி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மதுரை மாநகராட்சி மண்டலம் எண் மூன்று, வார்டு எண் அறுபத்தி இரண்டு பைபாஸ் சாலையில் உள்ள ஸ்மார்ட் பஜார் வணிக நிறுவனம் இயங்கும் கட்டிடத்திற்கான சொத்து வரி ஒரு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்து எட்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு ரூபாய் நிலுவையாகவும் மற்றும் ஜெயசக்தி ஹோட்டல் கட்டிடத்திற்கான சொத்து வரி எழுபத்தி மூன்று லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி நான்கு ரூபாய் நிலுவையில் உள்ளது. மேற்கண்ட வணிக நிறுவனத்திற்கு நிலுவைத் தொகையை செலுத்தக் கோரி ஜப்தி நோட்டீஸ் சார்பு செய்தும் பலமுறை நேரில் சென்று வரி செலுத்தும்படி மாநகராட்சியால் கோரப்பட்டும் மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகையினை வணிக நிறுவனத்தார் இதுநாள் வரை முழுமையாக செலுத்தவில்லை. எனவே மேற்கண்ட வணிக நிறுவனத்தின் குடிநீர் குழாய் மற்றும் பாதாள சாக்கடை இணைப்பு மாநகராட்சி துணை ஆணையாளர் சரவணன் முன்னிலையில் மாநகராட்சி பணியாளர்களால் துண்டிப்பு செய்யப்பட்டது. இந்த ஆய்வின் போது உதவி ஆணையாளர் சுரேஷ்குமார், உதவி வருவாய் அலுவலர் செந்தில்குமரன், உதவி செயற்பொறியாளர் திருமதி கனி, சுகாதார அலுவலர் வீரன், இளநிலை பொறியாளர் கனி, வருவாய் உதவியாளர்கள் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.